பாய்.
இவ்வளோ நாளும் அம்மாவுக்கு பாய் சொல்லிட்டு போனோம், இப்போ அப்பாவுக்கு பாய் சொல்லிட்டு போனோம். அதனால வீடியோ எடுத்துருக்கேன். இதனால கதையை தான் வீடியோ எடுத்து கொண்டு இருக்கிறான்றது பெரிய ஒரு வேலை. ஏன்னு சொன்னால் ரெடி பண்ணின கையோட வேலை. நான் தான் தோல்ல இருக்கு.
அம்மா தான் ஸ்கூலுக்கு போறேன்.
ஓ, நான் தான் பள்ளிக்கு போகிறேன்.
அம்மா சொன்னவா கிரவுண்ட்ல ஜூஸ் காரு.
பாய். ஓ, நான் கத்திரிக்காய் கத்திரிக்காய் சேர்த்து கையோட கையோடையே இந்த இதை நாங்கள் இதை பறக்கி வைக்கிற வேலை எல்லாத்தையும் சேர்ப்போம்.
எனக்கு சொப்பு எப்படி கருப்பு கால் தெரியும்.
கருப்பு கால்னா கருப்பு கால் தெரியும் தானே. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் சர்மி. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு சொல்லி சொன்னால் எங்களை வீட்டில் தான். இன்றைக்கு விடிய காலமாக அஞ்சரைக்கு ஸ்கூல்லானே அப்போ சாப்பாடு செய்வோம்னு எழும்பியாச்சு. இப்போ இன்றைக்கு விடிய காலமாக நாங்கள் என்ன சாப்பாடு செய்ய போகிறோம்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். நீங்கள் தொடர்ந்து பாருங்க உங்களோட வீடியோவை. என்ன மோனிகா? மோனிகா சைலண்டாக இருக்கிறா. மோனிகா தான் வீடியோ எடுத்து கொண்டு இருக்கிறான். சவுண்ட் எங்கானன்? ஓகே, வெங்காயம் சேர்க்கறதுக்கு எண்ணெய் கொதிக்கணும் ஃபஸ்ட்டு. என்றது பெரிய ஒரு வேலை. ஏன்னு சொன்னால் ரெடி பண்ணின கையோட வேலை. என்னென்னு சொல்லி சொன்னால் இவருக்கு பல்லு கொதிய அப்போ அதால் படுத்துருக்கிற. அப்போ விடிய ஒரு வீடியோ ஒன்று அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா கடையிலையும் வேலை. அப்போ குடிசையை போட்டு போட்டு தான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். அப்போ விடிய நான் செய்கிற சாப்பாடை இன்றைக்கு விடிய வேலைக்கு மார்னிங் ஸ்கூலுக்கு கொடுத்துக்கிற சாப்பாடை தான் ஒரு வீடியோவாக கவர் பண்ணுவோம்னு சொல்லி நாங்கள் நூடி செய்ய போகிறோம். அதை தேவையான பொருட்களை பார்ப்போம். தேவையான பொருட்கள் பெரும்பாலும் நூடுல்ஸ் பேக் ஒன்று எடுத்து வச்சுக்கிறேன். மற்ற கேரட் சம் கேரட் கேரட் சம்பல் இல்லை, கேரட்டு, மற்ற வெங்காயம், பச்சை மிளகாய் தேவை என்றால் நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. எண்ணெய், உப்பு, முட்டை. இதை நாங்கள் எப்படி ரெடி பண்ண போகிறோம்னு சொல்லி மோனிக்காக்கும் ஹம்சிக்கும் காலமை மோர்னிங் கொடுத்த இதுவும் இவ இந்த சாப்பாடு தான் இவருக்கும் கொடுத்து விட போகிறேன். அப்போ இது என்ன சா எப்படி ரெடி பண்ணுற போகிறோம்னு சொல்லித்தான் பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ நாங்கள் நூடுல்ஸ் போட போகிறோம். நூடுல்ஸு அவிய விட போகிறோம். இப்போ இந்த கிண்ணிக்கு தான் போட போகிறேன். ஒன்று, ரெண்டு, மூன்று காணும். அதை உடைச்சி போடணும். நான் உடைச்சி போட்டால் தான் நூடுல்ஸ் எடுத்து சாப்பிட சுகமாக இருக்கும். இந்த நூடுல்ஸுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். மோனிக்கா தான் வீடியோ எடுத்து கொண்டிருக்கேன். விடிய காலமாக எழுப்பி வீடியோ எடுக்கிறபடியாக கொஞ்சம் டல்லாக இருக்கிறா. ஒன்றுமே கதைக்க மாட்டான் அவன் என்னோட. அவன் என்னோட கோவப்படுறான். என்ன ஆனால் நூடுல்ஸ் என்னோட கையை வைக்கிறான். நாங்கள் இதுக்கு மூன்று காலம் ரெண்டு நாங்கள் வைக்க போகிறோம். அப்புறம் எடுக்கலை. அம்மா மோனிக்கு அஞ்சு பெருசாக தூக்கிட்டாங்கோ. உனக்கு என்ன எடுத்த நீங்கள்?
என்ன எடுத்த நீங்கள்?
நூடுல்ஸ்.
ஏன் நூடுல்ஸ் பஜ்ஜியாக எடுத்த நீங்கள்? உனக்காக இந்த பச்சை நூடுல்ஸ் எல்லாம் சரியான விருப்பம், அதை தூக்கி எடுத்துட்டான். அப்போ இந்த சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்ச சுடுதண்ணியை இந்த நூடுல்ஸ்க்கு விட்டு நாங்கள் அவிய விட போகிறோம். நாங்கள் இப்போ அவிய விட போகிறோம். என்ன மோனிகா,
ம்.
நீங்கள் எடுத்தபடியே காணாமல் வருது தெரியல. என்ன அப்போ இருக்கிற இருக்கிற கொஞ்சத்தையும் போடுவோம் நாங்கள். இதில் காணாமல் வந்துட்டு.
போட்டா எனக்கு தனியா நூடுல்ஸ்.
ஆ, உங்களுக்கு தனியாக நூடுல்ஸ் இல்லை, உங்களுக்கு மரக்கறி போட்ட நூடுல்ஸ் தான் சத்தான நூடுல்ஸ்.
எனக்கு வேணாம்.
அவருக்கு மரக்கறிகள் நூடுல்ஸுக்கெல்லாம் முட்டை தனியாக சேர்க்கிறதா விருப்பம், மரக்கறி சேர்க்கிற விருப்பம் இல்லை. ஆனால் மரக்கறி சேர்த்து நாங்கள் நூடுல்ஸ் செய்ய டேஸ்ட்டாகவும் இருக்கும், மற்ற ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ நாங்கள் நூடுல்ஸு அவிய போட்டாச்சு. இதை அப்படி எங்களை வச்சுட்டு நாங்கள் இப்போ இந்த நூடுல்ஸுக்கு சே போடுற சேர்வையே நாங்கள் சேர்க்க போகிறோம். ஐயோ, நான் சிலிண்டர் போட்டு. ஓகே, இப்போ நாங்கள் சட்டி சூடாகிறதுக்கு வச்சுக்கிறோம். மோனிக்கு அங்கே அழகாக இருக்க முருகை கறக்க முருகை கண்டு வெறும் நூடுல்ஸை சாப்பிட்டு கொண்டு இருக்கிறான். என்ன மோனிகா?
ஆ.
இப்போ தேவையான அளவு எண்ணெய், எண்ணெய் இவ்வளவு காணும் உங்களுக்கு. எண்ணெய் கொதிச்சு கொண்டு வர நாங்கள் இந்த வெங்காயத்தை சேர்க்க போகிறோம். இந்த வெங்காயத்தை சேர்க்க போகிறோம். என்ன மோனிகா?
ஆ.
என்ன சத்த சவுண்டையும் காணன். ஓகே, வெங்காயம் சேர்க்கறதுக்கு இப்போ எண்ணெய் கொதிக்கட்டும் ஃபஸ்ட்டுக்கு. விடிய காலமாக ஒரு சாப்பாடு ரெடி பண்ணுறதுன்றது பெரிய ஒரு வேலை. ஏன்னு சொன்னால் ரெடி பண்ணின கையோட வேலை ஸ்கூலுக்கு வலிக்கிட்டு நான் ஸ்கூலுக்கு அனுப்பிவிட இவர் கொண்ட வீடு வேறண்டை பல்லு கொதி நான் தான் கொண்ட விடணும் போல இடக்குது நான் நினைக்கிறேன். பாப்பேன், கேட்டு பாப்பேன் என்ன சொல்கிறேன். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கணும். ஒரு அரை பருவத்துக்கு வதங்கினா காணும் நூடுல்ஸுக்கு. நீங்கள் இதுக்குள்ளே பச்சை மிளகாயும் சேர்க்கிறேன்டா சேர்க்கலாம் உரைப்புக்காக. நாங்கள் சின்னாக்கள்ன்றபடியாக நாங்கள் பச்சை மிளகாய் சேர்க்கிறோம். சரி, நாங்கள் இப்போ வெங்காயம் பொரிஞ்சு கொண்டு வந்துட்டு நாங்கள் இப்போ கேரட்டுன்னு சேர்க்க போகிறோம். இதில் அரைவாசி சேர்க்க போகிறோம். அரைவாசி நூடுல்ஸ் கேக்கில் போட போகிறோம். எல்லாத்தையும் போடுவோமே, நான் கொஞ்சம் போடணும், கொஞ்சமாக இருக்குது. அதோடு நாங்கள் வதங்குறதுக்காக உப்பு சேர்க்கணும்.
மோனிகா நூடுல்ஸை ரெடி பண்ணிக்கிறதுக்கும் ஒரு கதையும் காணையில் என்ன சைலண்டாக இருக்கிறீங்க? ஆ, இன்றைக்கு மோனிகா டல்லாக இருக்கிறா, ஒன்றுமே கதைக்காவாம என்னோட சேர்ந்து. மோனிகாவுக்கு பிடிக்கும் இல்லை நூடுல்ஸு? என்ன மோனிகாவுக்கு பிடிக்கும் நூடுல்ஸ். இந்த மரக்கறி போடுறதால விருப்பம் இல்லை. இதுக்குள்ள கோவாவும் போடலாம் நூடுல்ஸுக்குள்ள. அவக்கு மரக்கறி அது ஹெல்த்தியாக சத்தாக சாப்பிடணும் மோனிகா. அதுக்காக தான் நம்ம வெளியே காணாம நூடுல்ஸை நான் சும்மா சுடுதண்ணிக்க போட்டு முட்டையை போட்டு சுட்டி தரலாமே. சத்தாக சாப்பிடணும். என்ன நாங்கள் நல்லா இதை பொரிய விடக்கூடாது. இனிமேல் நாங்கள் முட்டையை அடித்து ஊற்ற போகிறோம். ஒரு முட்டை, அடுத்து ரெண்டாவது முட்டை, ரெண்டு முட்டை போட்டாச்சு. இப்போ இந்த முட்டையை சேர்த்து இதோட சேர்த்து நாங்கள் பிரட்டி விடுவோம்.
சீ வடியே இல்லை.
வடிவே இல்லையா முட்டை சேர்த்த உடனே? முட்டை சேர்த்தா நல்லா இருக்கும். இதால் முட்டை வேகி கொண்டு இருக்கிறதுக்கும் நாங்கள் இருந்தாலும் நூடுல்ஸ் அவிஞ்சிட்டோன்னு பார்ப்போம். நாங்கள் நூடுல்ஸ் அவிஞ்சிட்டோன்னு பார்ப்போமா? எல்லாம் நூடுல்ஸை நாங்கள் நூடுல்ஸை நாங்கள் நல்லா அவிய விடக்கூடாது. இப்போ நாங்கள் வடிக்க போகிறோம் இந்த நூடுல்ஸை. ஆனால்
ம்.
சந்தோஷம் தானே? சாரிடா செல்வம், நீ பேனா எடுத்ததை நானும் பார்த்தேன். ஆனா அந்த கிஷோர் தான் சொல்லிட்டான். சாரிடா. போ போ, இந்த கிளாஸுக்கு வெளில நிக்கிறதுலாம் ஐயாக்கு ஜுஜுபி.
இங்கால என்ன நடக்குன்னு தெரியல, போனும் பேர் வருது. சரி நிப்பாடுங்க, போன நிப்பாடுங்க மோனிகா. கேரட்டோட வேகி கொண்டு வந்துட்டது. நாங்கள் இப்போ ஓஃப் பண்ணி போட்டு இந்த நூடுல்ஸை வடித்து போட்டு நாங்கள் பெரிய சட்டிக்கை போட்டு தான் கிண்ட போகிறோம். இப்போ நாங்கள் இந்த சட்டி சூடாக ஒரு லைட்டான எண்ணெய் ஒன்று சேர்க்கணும். இந்த நூடுல்ஸ் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெயை சேர்த்து போட்டு தான் நாங்கள் இந்த நூடுல்ஸை போட போகிறோம். ஃபஸ்ட்டு சட்டிக்கை சட்டிக்கை போட்டு கையோட கையோடையே இந்த இதை நாங்கள் இதை வதக்கி வச்சது எல்லாத்தையும் சேர்ப்போம். தேவைகள் எல்லாம் நன்றாக சேர்க்க வேண்டும்.
இங்கே அங்கால மோனிகா பச்சை நூடுல்ஸ் எடுத்து எடுத்து சாப்பிட்ட வண்ணம் தான் இருக்கிறா. என்ன மோனிகா? அந்த கம்சிக்கெல்லாம் நல்லா அந்த மரக்கறி சேர்த்த நூடுல்ஸு கொஞ்சம் மோனிகா தான் டல்லான்றவன். நான் நான் அப்படி இருந்து முடிய காலமாக தீர்த்துட்டு தான் விடுவேன். இப்போ நாங்கள் இதை சேர்த்தாச்சு. இதுக்கு டேஸ்ட்டாக கொடுக்குற ஒரு சாமான் என்ன விட போகிறோம்னு சொல்லி சொன்னால், இந்த ரசம் நான் எல்லா சாப்பாட்டுக்கும் சேர்க்கிறேன், நூடுல்ஸுக்கு சேர்க்குறேன். நான்
போட வேண்டாம்,
ஒன்றும் போட வேணாமா, கொஞ்சமாக சேர்ப்போம். அந்த கொஞ்சமாக தேய்க்கிற அந்த டேஸ்ட்டுக்காக நல்லா இருக்கும் ரசம் சேர்த்தா. Right, noodles ready. நாங்கள் உப்பை கொஞ்சம் பார்ப்போம் கட்டாயமாக. உப்பு காணும், உப்பு காணும். நாங்கள் இனிமேல் ஆஃப் பண்ண போகிறோம். ஓகே, என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த ரசமுசம் ஒரு கொஞ்சம் தான் சேர்த்துறேன், நிறைய சேர்க்கல. ரசமுசம் நான் சாப்பாட்டுக்கு சேர்க்கிறதே இல்லை. ஆனால் அந்த நூடுல்ஸுக்கு சேர்க்கிறதுக்கு காரணம் வந்து அந்த ஒரு கொஞ்சம் ஒரு சுவை ஒன்று கொடுக்கும், பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுன்றக்காக தான் அந்த ரசமுசம் சேர்த்தது.
சேர்க்க கூட சேர்க்க கூட
ஏன் சேர்க்கக்கூடாது?
சத்தம் சத்தம் பண்ணும்.
ஆ, அது வருத்தம் இல்லையம்மா, அது சேர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். நாங்கள் இந்த நூடுல்ஸுக்காக ஒரு கொஞ்சமாக சேர்த்தோம் நாங்கள். ஓகே, இப்போ நூடுல்ஸ் ரெடி. இனிமேல் வேக்கு லஞ்ச் பாக்ஸுக்குள்ள எல்லாம் ஆற விட்டு வச்சா ஆறினா அப்புறம் தான் லஞ்ச் பாக்ஸுக்கு விட்டு வச்சு அவக்கு நோமல் நூடுல்ஸை போட்டு தரட்டா.
எனக்கு நார்மல் நோட்டீஸை போடணும்.
நான் இதைத்தான் தீதி போட விட போகிறேன். மற்ற நோமலாக அவக்கு நூடுல்ஸை போட்டு கொடுத்து விட போகிறேன்.
ஆ
ஓகே, இதுதான் எங்கள் காலமே மார்னிங் சாப்பாடு ரெடி பண்ணினா சாப்பாடு ஈஸியாக செய்யக்கூடிய சாப்பாடு, குயிக்காகவும் செய்து பிள்ளை பிள்ளைகளுக்கு விடிய காலமே சாப்பாடு லஞ்ச் பாக்ஸுக்கு லஞ்ச் பாக்ஸுக்குள்ளே வச்சு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எங்கள் மோனிகா கிளிப்பு
அந்த
மோனிகாவுக்கு முடியெல்லாம் கட் பண்ணியாச்சு. மோனிகாவுக்கு வடிவில்லாம போட்டு மோனிகாவுக்கு சரியான கவலை. ஏன் மோனிகா
குடுமி வேண்டாம் அம்மா சொல்லிட்டா.
அது என்ன காரணம்னு சொன்னால், இப்போ வெயில் வைக்க சரியான பிள்ளைகளுக்கு இந்த முடியல் இருக்கிறபடியே அரியணமாக கிடக்கு வேர்த்து அப்படின்றபடியாக முடிய வெட்டிருக்கோம். வளர்ற முடிதானே, கொஞ்ச நாளைக்கு மோனிகா டக்குன்னு வளர்ந்துடும்.
அம்மா பர்த்டேக்கு அம்மா சொல்லுவான் பர்த்டேக்கு பேருந்துலாம் முடி வெட்டுவோம்ண்டு. அப்போ பர்த்டேக்கு முடிஞ்சுதான்.
ம்
அப்போ பர்த்டே பேருந்து வளரும்.
இதெண்டா எனக்கு இழுக்க ஊசுவோம். மோனிகா நீட்டாக நிற்பா. பிள்ளைங்க ஏற்ற போய்க்கிற மோனிகா தலையெல்லாம் குழப்பி அடிச்சு.
இந்த சித்திரைக்குள்ள இந்த இந்த முடி வளர்ந்துடும்.
ஆ, மோனிகாவுக்கு டக்குன்னு வளர்ந்துடும். நாங்கள் திருப்பி குடும்பி பிடிச்சி கட்ட மோனிகா வளர்ந்துடும். ஆனால் மோனிகாவுக்கு முடி வெட்டினோன்னா மோனிகான முகம் எல்லாம் மாறிட்டு என்ன ஆம்பளை பிள்ளை மோனிகாவாக இருக்குது. மோனிகானா மாறிட்டா இல்லை?
இல்லைங்க, ஸ்கூல்ல சில பேர் மொட்டையே வலிச்சிடுவாங்க.
சில பேர் மொட்டையே வலிச்சிருக்கிறேன், அரிசி வட்டிருக்கிறேன் ஆம்பளை பிள்ளை மாதிரி என்ன.
அப்படியா? ஆனால் வளர்ந்தது தானே ஒரு மாசத்துக்குள்ள.
ம் சரி, பவுடரும் போட்டும் வைக்க போகிறோம். எடுத்துட்டாங்க எங்கே எல்லாம் எடுத்துக்கொண்டு. சரி, மோனிகா தான் ஃபர்ஸ்ட்டுக்கு ரெடி பண்ணணும். காரணம் என்னன்னு சொன்னால், இல்லாட்டி அக்காவும் மோனிகாவும், அக்காவோட மோனிகா சண்டை விடுவா, என்ன ஃபர்ஸ்ட்டுக்கு ரெடி பண்ணுங்க என்ன மோனிகா. எல்லாருக்கும் இருமல் தொடர்ந்து மாறி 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 எல்லாருக்கும் இருமல் பாட்டி வதக்கி.
எனக்கு இது வந்தாலே பிடிக்காது.
சரி, இனிமேல் மோனிகாவுக்கு நான் சொக்ஸ் போட போகிறேன்.
இதான் என்னுடைய நதியா ஷூ,
மோனிகாவுக்கு எல்லாமே நான் செஞ்சு விடுவேன். மோனிகா கள்ளம் செய்கிறேன்டா,
வெள்ளை ஷூ. நதியா வெள்ளை ஷூ. ஆனால் வதைக்க கருப்பு ஷூ.
அது ஊற்ற சூவா மாறிடும்.
ஏன்னா அவன் மாற்றி தருவீங்க ஷூவை.
கீழே போடுங்க, கீழே சூவா போடுங்க மோனிகா. ம்
ஒயிட் சாக்ஸ் தான் இதை போட்டுட்டு பாசம் வந்து. ம் எனக்கு இந்த சாக்ஸ் பிடிக்காது. கருப்பு கால் தெரியும்.
கருப்பு காலண்டா கருப்பு கால் தெரியும் தானே.
முழங்கால் வரைக்கும் தெரியும்.
வாழகும் அம்மா.
ஷோர்ட்ஸ் போட்டுட்டு போனால் முழங்கால் வரைக்கும் தெரியும். அது மட்டும் பரவாயில்லையே.
அது வேற. எனக்கு இந்த ரப்பர் பேண்ட் போட்டோம்
ஆ ரவா போட்டு விட்றேன், போடுங்க போடுங்க.
எனக்கே ரவ வண்டி இல்லை, உனக்கு எங்க இருந்து போடுறேன்?
இருக்குது, இருக்குது இருக்குது. என்ன இது போட்டுட்டு போனேன்.
அப்ப என்ன ரப்ப பேண்ட் எங்க? நீ அடுத்தனே.
உண்டை எப்படி இருக்கு? எந்த கலர்? எந்த பிங்க் கலர்ல இருக்குது? வேற ஒரு கலர்ல.
சரி, நீங்கள் சூவை போடுங்க.
சரியே.
நீ நடிக்காத, நீ ரப்ப பேண்ட்
சரி, மோனிகாக்கு நம்ம சாப்பாடை செஞ்சு போட்டு காமிச்சிக்கு தலையை எடுத்து அவ்வளோ மடிக்கு எடுத்து விடுவோம்.
அம்மா, ரப்பர் பேண்ட் போட்டு அம்மா.
இது அரியண்டாமாப்பா மோனிகா சும்மா.
அம்மா நேற்று தான் ரப்பர் பேண்ட் தைக்கிறே வாங்கினவா.
எனக்கு உண்டு.
எல்லாருக்கும் போடுறேன்.
ரெண்டு இருக்கு, ஒன்று தாங்க ஒன்று.
உதா போட்டதுக்கு என்ன எடுத்துட்டோம்? இல்லை, உதவிக்கு ரெண்டு எடுத்துட்டோம்.
அக்கா கொண்டு ஒண்டோ தார, உனக்கு ஒன்று காணும் மோனிகாவா, ஒன்று வழுகல
ரெண்டுமே வளருது. இழுத்து பிடிச்சு கொண்டு இருக்கிறேன்.
ஒரு வாரம் காஞ்சி பார்ப்போம் இருக்கட்டும்.
எனக்கு அந்த டிஷ்ஷுக்கு போட்டிருக்க பூட் வேண்டாம், அது ஈர பூட் வேண்டாம்.
ம் மடையங்கோ. மோனிகாவுக்கு எல்லாமே சரியாக இருக்கணும் போய் இல்லைன்னு சொன்னால் மோனிகா பிடிச்சிருவோம்.
ஆனா அவ சரியா இருக்க மாட்டா ஸ்கூல்ல வரைக்க குப்பியை தப்பி.
ஓ அக்கா இருக்கிறேன் எங்க பேக் வாரம் எடுத்து கொண்டு வா.
ஏ நீ இருந்த இடத்துல எல்லாம் உனக்கு கொண்டு தரணுமே.
ஓ, நான் இருக்கிற கொண்டு வந்தாலும்
பெரிய மினிஸ்டர்.
மம்மி.
என்ன சாமான காணையில?
போறங்க வா, இந்த அப்படி வந்து
ஏன்
பாரு, நான் அடுக்க போகிறேன் பிள்ளைங்க.
அம்மா அவள் அடுக்கட்டுக்கும் வாங்க.
மோனிகாண்ட பேக்கு மோனிகா அதை கொண்டு போய் ஒரு ஒரு கிழமையும் வருமோ தெரியா. ஆனால் மோனிகா ஊற்றி ஆக்கிட்டா திருப்பி நான் பேக்கெல்லாம் துவச்சி போட்டுருவேன். என்ன இந்த மோனிகா மோனிகா ஊற்றி ஆக்குறது கூடுதலா?
நானே ஊத்தி
இந்த இங்கே கிடக்கு பிள்ளை இந்த பேக் கொப்பி எங்க எனக்கு தெரியும் எங்கேயம்மா?
சாமான் எல்லாம் இதெல்லாம்
நான் ஒன்று மடுக்கல, அப்படியே எல்லாத்தையும் எடுத்து இப்படியே வச்சேன் மேசையில்.
இருக்கிற பங்கியாவது
நான் உடம்பு வைக்கல, நீங்கள் துளைச்சிட்டீங்களாப்பா?
எல்லாமே கொண்டு வந்தான்.
என்ன மாமாடி கேட்குறாள்? இது அப்படியே நான் தூக்கி வச்சுட்டு போனேன்.
என்ன தெரியா? நானும் ஆல்ரெடி எடுக்கிறேன்.
அழாத ஒரு வாரம். ஐயோ கொடுமை.
ஆமா, ஒரு பென்சிலும் ஒரு ரேசரும் மட்டும் எடுத்து கொடுங்க. ரெண்டு மூட்டை இல்லாம அடுக்கி கொண்டு திரியிறவா.
தூசன் நான் வச்சுக்கிறீல்ல, தூசன் நான் எடுத்து வச்சு கொண்டு போ.
அதான்
அதெல்லாம் கொண்டு போக மாட்டேன்.
அதை எடுத்து வைக்க அதுக்குள்ள வேணுமெண்டே
அதுக்குள்ளே திருப்பி வச்சு
அம்மா, ஒரு பென்சில் ஒரு ரேசர் வேற கொடுக்க வரணும்.
எத்தனை கொண்டு போக எல்லாத்தையும் முடிச்சு போட்டு இருப்பா.
எந்த ரெட் பென்சில் இருந்தா நான் தான் எடுப்பேன்.
இங்கதான் நான் எடுத்து கொடுக்குறேன்.
விடு வாரம்.
அம்மா, ஒரு பென்சிலும் ஒரு ரேசருமா.
தள்ளு பென்சில் எடுக்க, தள்ளு. இந்த பென்சில் பிடி.
இந்த பென்சில் எனக்கு பிடிக்காது. லோக்கல் பென்சில தான் இருக்கு சார்.
இப்படி துளைய மோனிகா.
அம்மா ஒன்று காணும், நிறைய கொடுக்காங்க.
எனக்கு இந்த ரெண்டு பென்சில் தான் வச்சிருந்தேன்.
மோனிகா பள்ளியத்தில் துளைச்சி துளைச்சிட்டு பாரா.
ரெண்டு பென்சில் வச்சிருந்தேன்.
ஏன் ஒன்று வச்சுதாலும் பண்ணி ரெண்டு கையால் எழுதுற நீ கோப்பில போய்
இந்த பென்சிலை பார்த்தீங்களா? எல்லாத்தையும் வேலைக்கே முடிச்சிட்டு
ப்ளூ கலர் பெண்ணை காணையில இது நார்மல் இங்க ப்ளூ பெண்ணு.
அப்போ எனக்கு தெரியாது.
காணட்டு பரவாயில்ல விடுங்க.
மோனிகா எல்லாத்தையும் கொண்டு போயிருக்கிறா, நான் கொண்டு ஓடிக்க போகிறேன்.
சும்மா தான் ஸ்கூலுக்கு கொண்டு போறா. இன்னைக்கு ஒரு பாடம் நடக்கிறேல, தேவையில்லாம கொண்டு போறா.
வந்து ஸ்கூலுக்கு வர வந்த அப்புறம் பார்ப்பேன் எல்லாம் கிடக்குது உண்டு.
ஆமா, இன்னைக்கு ஒன்று நடக்காத, அவளை கொடுத்து விடாதீங்க.
ப்ளூ பென் ப்ளூ பெண்ணை காணே.
சரி காண பேனா இல்லையாப்பா? இது என்ன பேனாப்பா?
இது கருப்பு கலர் அந்த வீட்டால தோணும். ப்ளூ பெண்ணை காணே.
டியூஷன் பேக் எங்க?
அம்மா என்னிட்ட இல்லை, என்னிட்ட ஒன்று தான் இருக்குது.
அக்கா நீ ஒன்றுதான்.
நான் ப்ளூ பென் ரெண்டு எல்லாம் வச்சிருக்கிறேன். அப்போ தெரியல அதோட
விடிய காலம் உங்களுடைய பெரிய பாடா கிடக்கு. தள்ளுங்க.
என்னோட இல்ல, மோனிகாவோட தான்.
மோனிகா அந்த பேக்கு டியூஷன் பேக்கு கிடக்குது.
அப்பா வச்சிருப்பா டியூஷன் பேக்கு கொண்டு ஸ்கூல் பேக்கு கொண்டு. இன்றைக்கு அம்மா இன்றைக்கு பாடமே நடக்காத அம்மா, சும்மா சும்மா கொண்டு போறா.
இங்கே மோனிகா பேருங்க இவ்வளோ வச்சுக்கிறா வந்து. இந்தாங்க முடியுங்க. ஆனால் கொண்டு துளைச்சிட்டு வேற எடுக்க முன்ன எல்லாத்தையும் ஒரு அக்கறை இல்லை மோனிகாக்கு எதுவுலையுமே.
ஆனா அடுக்கி கொண்டு போக மட்டும் தெரியும்.
இது எனக்கு நேற்று ஒரு ஆளுக்கு பர்த்டே இருந்தது.
சரி சரி, மோனிகாண்ட சாப்பாடு எல்லாத்தையும் நாங்கள் லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் வச்சு போட்டு
எங்க தமிழ் புத்தகமெல்லாம்?
புத்தகம் சொல்லு இதுக்குள்ள டியூஷன் பேக்கு கடை கிடக்கும். இது வேணுமே கயிறு எடுத்தால்
ஓ வேணும்.
கயிறு இல்லை
என் கயிறு இல்லை, இல்லாத கயிறு எடுத்துட்டு வேணுமா?
இல்லையே மோனிகா, நீங்கள் இல்லாட்டிக்கும் வேணும், எல்லாமே கொண்டு
ஏய், இது அதிகம் வேணும். கொடு.
சும்மா கொண்டு போறதுக்கு வேணும்.
போகணும். கயிறு தான் சிக்க எடுக்கவே டைம் பிடிக்குது, டைம் ஆகிக்கொண்டு.
ஆமா வானே, அவளை கொடுத்துட்டு என்ன ஒசக்கிட்டு
சரி மோனிகாக்கு ரெடி.
கீழே கொண்டு
இங்கே வேறங்க ஒரு மோனிகா செய்கிற வேலையா கீடெக் வேணும், பேனை வேணும், பென்சில் வேணும். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஸ்கூலால் வந்த அப்புறம் நான் செக் பண்ணணும் வேணும்னு சொன்னால் மோனிகா பேனை பென்சில் எல்லாத்தையும் சுழச்சி போட்டு வாரா. டெய்லி டெய்லி பேனை பென்சில் கொடுக்குறோன்னா முப்பது நாளைக்கு முப்பது பென்சிலும் முப்பது பேனையும் வேணும் எங்களுக்கு.
அதுக்கு வாக்குமா பேனை வேணும், பென்சில் வேணும்.
ஆ அவங்க எல்லாம் வேணும்.
அதுவும் நீல பேனை, கருப்பு பேனை.
அது படகுதான் இருக்கிறாங்க.
இதில் மேசைக்கு விரிச்சுட்டு கீழே விரிச்சுட்டு கொடுத்துப்படாமல் சாப்பிட்றதுக்காக கொடுத்துடுவோம்.
சரி, இப்போ எனக்கு தலை எழுத்து விடுங்க.
நீ கீரை கொழி விட்டுட்டு போங்க.
அது கரண்ட் விழுந்துட்டா கொழுவி இல்லாது.
அதான் நான் சொன்னேன், மோனிகா உண்டை நினைச்சாண்டா அதை செய்விக்காமல் அந்த இடத்த விட்டா செய்ய மாட்டான். அதை முதல்ல அதில் கண்ணும் கருத்தமாக இருப்பான். ஆனால் அந்த உடுப்பு துணியெல்லாம் கொண்டு போகிற பொருட்கள்லாம் பௌத்திரமாக இருக்க மாட்டான்.
சாப்பாடு
இனிமேல் உட்காந்துட்டா சாப்பாடு தீட்டி விடுங்க.
எனக்கு தலை எழுத்து விடும். நான் அவளுக்கு சாப்பாடு அந்த வேகம் கை இருக்கு தானே, ரெண்டு கை இருக்கு தானே, சாப்பிடுவோம்.
இல்லை, கையே இல்லை. இந்த கையே
நேரத்தை பாருங்க.
ஆ ஏழு மணி. எனக்கு தான் ஃபஸ்ட்டு செய்யணும்.
இல்லை.
நீ சாப்பிடு போ. அடிக்கிற இன்றைக்கு மட்டும் புரியும்பா.
நீ சாப்பிடு. நீ சாப்பிடு. அம்மா எனக்கு
நான் சாப்பாடே அம்மாட்ட கேட்கவே இல்லையே. நான் அம்மாட்ட தலை எழுத்து விட தான் கேட்டேன்.
நீ அதெல்லாம் எழுதுற இல்லை சும்மா டைட்டோ
ரைட், கம்சியாண்ட பேக் எங்க?
என்ன உனக்கே ஒரே வேலை செஞ்சு கொண்டு போனேன். நான் எல்லாம் அடிக்கிறேன். எனக்கு அடிக்க
கம்சியாவுக்கு பேக்குக்குள்ளே பொறுங்க வாரம் இல்லை. கம்சியா உங்களுக்கு கரண்டி வச்சுக்கிடா கம்சி, கரண்டியால் அள்ளி சாப்பிடுங்க. நான் நூடுல்ஸ் அதால் நான் சொப்பின் போய்க்க
மரக்கறி போடு மூடு.
எனக்கு பிடிக்கும்.
உனக்கு.
நான் உன்ன மாதிரி எப்போ பார்த்தாலும் பரோட்டா தின்னு கொண்டிருக்கிறேன்.
ஆமாம், இப்படித்தான் ரெண்டு விடிய காலமே ரெண்டு பேரும் தனவி தனவி கொண்டு அடியும் வாங்கி கொண்டு சில வழியில் போவீங்க. கம்சியாண்ட இல்லாமல் இருக்கு இதுக்குள்ள.
ஓ, எனக்கு பாடம் நடக்கிறது.
ஆ
ரெண்டு கோப்பி சும்மா பேருக்கு கொண்டு வரல.
பேருக்கு கொண்டு போகிறோம். நீங்கள ஆளுக்கு ஒரு தண்ணி போத்தலாம் எடுத்து வச்சாச்சு. போய் மறக்காமல் படுத்தா சரி.
ஏய், இது இல்லை, இதுதான் இந்த அம்மா தலையெழுத்து விடம்மா.
சாப்பாடு கூட்டிட்டு அடுத்த வேலை பாப்பா.
எனக்கு தலையெழுத்து நேரம் போகும்.
ம் மோனிகா
அம்மா என்னம்மா அவளுக்கு எல்லாம் செஞ்சு விட்டு கொண்டிருக்கிறீங்க சும்மா.
சரி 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 நீங்களும் சாப்பிடலாம் கந்தியா.
எனக்கு சாப்பாடு வேணாம்மா.
கந்தியாட்ட ஒரு பழக்கம் இருக்குது, விடிய கிழமை ஒன்றுமே சாப்பிடாம வெறும் வயித்தோட தான் போவா. ஆனால் மோனிகா சாப்பிட்டு தான் போவா.
அவ சாப்பிடாடி நகர மாட்டா.
அவங்க விடிய கிழமை சாப்பிட்டா வயிற்ற பிரட்டம் பண்ணிட்டு சாப்பிட மாட்டான். அக்கா அண்ணா
எனக்கு வேணாம் போ.
ம்
எனக்கு ஸ்கூலுக்கு வேலைக்கு போகணும்.
நீங்கள் சீப்பை ரிபன் எல்லாத்தையும் எடுங்க.
மோனிகாவுக்கு பொறுத்த வரைக்கும் ஸ்கூலுக்கு எத்தனை மணிக்கு போனாலும் கவலை இல்லை. ஆனால் தன்னை வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் போகணும். ஆனால் எனக்கு அப்படி இல்லை, ஸ்கூலுக்கு வேலைக்கு போகணும், அதுதான் முதலாவது.
அதுதான் சாப்பிடாம போகிறவா, சாப்பிட்றதே இல்லை. கஞ்சியை பாருங்க, ஒரே விளையாட்டு செய்து செய்து சாப்பிட்றதும் இல்லை. விடியெல்லாம் சாப்பிடவே மாட்டேன். அதால தான் டிஷ்ஷுக்கெல்லாம் வடிவாக போட்டு கொடுத்து விட்றேன் நான். ஆனால் கஞ்சி சாப்பிடணும். நேற்றும் சாப்பிடாம கொண்டு வந்துட்டா சாப்பிடு.
அன்றைக்கு ஒரு நாள் என்ன நடந்ததுண்டா, மோனிகா தெரியும் டியூஷன் கொப்பியை வந்து ஸ்கூலுக்கு கொண்டு போயிட்டா.
ம் நல்லா இருக்குதே
ஸ்கூல் கொப்பியை கொண்டு எனக்கு வேணாம், ஸ்கூல் கொப்பியை கொண்டு போகாம கொண்டு போயிட்டா.
அக்காக்கு. இங்கே இருங்க.
ஆனால் சாப்பாடு டிஷ்ஷை மட்டும் கரெக்டாக கொண்டு போயிடுவான்.
ம்
டீச்சர் கேட்டா என்ன சாப்பாடு மட்டும் படிவா கொண்டு வந்துருக்கேன், கொப்பியில் கொண்டு வராம கேட்டு வாவா.
அப்போ உங்களுக்கு தான் நாத்தம் அடிக்கும் சாப்பாடு. நேற்று சாப்பாடு
இல்லை அதில் கவனமாக இருக்கிறேன், கொப்பி படிக்கிற கொப்பி புத்தகத்தில் கவனம் இல்லையே.
அம்மா தான் படிச்சு விட்டவா?
எல்லாம் அம்மா தான் செய்யணும் என்ன.
உங்களுக்கு கை அப்படியே பேசாம நிற்கும்.
ம் சரி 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 இந்தாங்க.
காணும்
ஆ இவ்வளோ சாப்பிடணும் மோனிகா. மோனிகா குட் கேர்ள் இல்லை
விடுண்ணா
என்ன மோனிகா இரவில் சாப்பிட்றது குறைவு. ரெண்டு பேர் மூணு பேர் சாப்பிட்டுட்டு தான் படுப்பா. இரவில் நான் எவ்வளோ துணித்து கொடுத்தாலும் சாப்பிடவே மாட்டேன். அதால் விடியல ஒளிம்பினோன்னு அவக்கு வடிவாக சாப்பாடு கொடுக்கணும்.
நல்ல வடிவா பசிக்கும்.
கஞ்சி இரவில் வடிவாக சாப்பிட்டுட்டு படுப்பா. என்ன வந்து ம் வாங்க ஓடியா, வாங்க ஓடியா.
அதோட தானே முடிய பசிக்க இல்லை.
மோனிகா இனிமேல் நடந்து உலாத்தி டைம் ஆகி கொண்டு இருக்குது. மோனிகா ஓ மோனிகா உலாத்தி கொண்டு இருக்கிறான்.
அதுதான் நேரம் போகுது.
இங்கே இவ்வளோ போட்ட நூடு.
நல்ல வேலை.
சரி குட் கேர்ள் இல்லை ஓடியா
நான் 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 ப்ரிஃபெக்ட் இல்லை, ப்ரிஃபெக்டாக இருந்திருந்தா அவ்வளோ ஸ்கூலில் நின்றுருக்கணும்.
பிள்ளாச்சா
நீ தப்பிச்ச.
ஓடியா ஓடியா. சரி விழுங்குங்க விழுங்குங்க, சப்பி விழுங்க சப்பி விழுங்குங்க. சரி புள்ள ஆச்சா புள்ள குட் கேர்ள் இல்லை புள்ள சாப்பிட்டுட்டு. ம் கை கழுவோம் சோப்பு போட்டு ஓடியா.
இல்லை.
அவசர அவசரமாக டைம் ஆயிட்டுது.
இல்லை பரவாயில்ல, மெதுவாகவே பின்னிங்கோ.
பின்னி கொண்டிருக்கிறோம். ஏன்னா நான் தானே கூட்டி கொண்டு போகணும். இவருக்கு பல்லு கொதிக்கின்றபடியாக அதை கொஞ்சம் படுக்க விட்டுடாக்குது.
அம்மா ஸ்லோவாக தான் கூட்டிட்டு.
இனிமே வந்து அவருக்கு ஜூஸ் அடித்து கொடுக்கணும். அங்கே கொஞ்சம் பழங்கள் கிடக்கு
அம்மா எங்களுக்கும் ஜூஸ் கொண்டு வந்துட்டாங்க.
இடையிலையா அப்போ போகிறக்கே கொண்டு போயிடலாமே அப்படின்ட்டா.
அம்மா அப்பா இங்க
சும்மா கேட்டு
அது
ஒரு மேஜிக், எல்லாருக்கும்
நான்
அண்டு இடையில கொண்டு வரது வந்து எனக்கு சந்தோஷம்.
ஒரு மேஜிக்.
கிரவுண்டுக்கு நீங்கள் நான் கொண்டு கொடுத்தேன் நான்.
கயானாண்ட என்னோட ஒரு வயசு குறை அந்த பிள்ளைக்கு இந்த அம்மா பக்கத்து வீட்டுல ஒவ்வொரு நாளும் வந்து
இப்போ ஒட்டுப்படையிலையல்லோ. சரி, ஒட்டுப்படையிலையல்லோ, இப்போ ஒட்டுப்படு.
பெரிய கண்டுபிடி.
உங்களை விளையாட்டெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கேன். பல்லு கொதிக்கிறோடைய கதைக்கலாம் கிடக்கு.
அதான் கயானாண்ட கயானாண்ட அம்மா வந்து பக்கத்து வீட்டுடைய ஒவ்வொரு நாளும் ஜூஸ் கொண்டு வந்து கொடுப்பா.
கோவம் தான் பெறுது, ஒன்றும் கதைக்காமல் இருக்கும்.
அதை பார்த்தேன் எங்கட மகள் இருக்குதே என்ன நினைக்க அம்மா கொண்டு வந்து தந்தவா.
பார்த்தீங்களா, என்ன பேசி திட்டி கொண்டு தான் இருந்துருக்கிறாள். அந்த இவருக்கு மதியம் நான் இங்கே இருந்து போட்டுட்டு அப்புறம் உயலும் பாத்திரம் கந்து சொண்டு வாட்டி கிரவுண்டு தான் நம்ம நிற்பேன். அப்போ கந்தி சொல்லி கொடுத்துட்டு வந்தேன். நம்மோனிக்காகவும் கூட நம்மோனிக்காக கொடுக்கல அவனை.
வகுப்புக்கு போ பஞ்சியா போவேன்.
அப்போ நாங்கள் ஸ்கூலுக்குள்ளே எல்லாம் இப்படி கொடுக்கல, அது கிரவுண்டு கண்டுன்றபடியாக கொடுத்துட்டு வந்தேன். அன்றைக்கு ரெண்டு பேரும் கிரவுண்டில் நிற்பேன். பார்ப்போம் அம்மா கண்டு
நான் வேலைக்கு போயிடுவேன். எனக்கு இந்த கையில் எழுத மாட்டேன்.
எனக்கு கொண்டு வாங்க, எனக்கு கொண்டு வாங்க.
ம் டீச்சர் கண்டா பேசுகிறாது
டீச்சர் ரெட் ஹவுஸ் சண்டை டீச்சர் எங்களுக்கு.
கொண்டாந்து தரட்டுக்குமா பார்த்தீங்களோ.
அந்த சைட்ல ஒரு ஆலமரத்துக்குள்ள ஒரு இருப்பிடம் இல்லை, அதுதான் பச்சை கவுஸ்.
நாங்கள் இப்போ உங்களை எல்லாம் பார்த்து பார்த்து கவனிக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு வயசு போனால் அப்புறம் கவனிப்பீங்க எங்களை.
ஓ ஓ
ஆ ஓன்றது ஓ மண்ட பேச்செல்லாம் இருக்குது தெரியல.
நான் கவனிப்பேன், நான் கவனிப்பேன்.
பிள்ளை கவனிக்குமா? ம் இதில் கையெடுக்காந்து
யாரை கவனிப்பேன் மோனிகா?
அம்மாவை
ரெண்டு வேலையும்
தண்ணியை கவனிப்பால.
விளங்கல, எப்படி கவனிப்பேன்?
ரெண்டு வேலையும்
என்ன மோனிகா?
அசிங்கமாக இருப்பேன்.
என்னது
சும்மா நல்லா கவனிப்பேன்.
சரி, இப்போ நாங்கள் ஸ்கூலுக்கு கொண்டு விட போகிறோம். இவருக்கு பல்லு கொதிக்கின்றபடியாக வேற ஆள் இப்போ போகல, எழும்பவும் இல்லை, படுத்துருக்கிறார். அப்போ நான் ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்காக இப்போ எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. செஞ்ச பேக்கு நான் தான் தோளில் இருப்பேன்.
அம்மா தான் ஸ்கூலுக்கு போக போறா.
ஓ நான் தான் பள்ளிக்கு போகிறேன்.
அம்மா சொன்னவா கிரவுண்டில் ஜூஸ் தரேன்.
பாய். ஓ நான் ஜூஸ் கரைச்சி கொண்டு வந்து தாரேன் பிள்ளைக்கு. நான் அப்பாவுக்கும் கடையில் கொண்டு வந்து கொடுக்க, பிள்ளைகளுக்கும் கொண்டு வந்து தாரேன். அப்போ இதுதான் எங்களோட வாழ்க்கை. இப்படித்தான் எங்கள்
அப்படி இருந்தா நான் உன் வகுப்புக்கு வருவேன்.
ஆனா நல்ல ஆனா நல்ல ஜூஸா கிடைங்க.
ம் ஓ நான் நெல்லிக்கு ரசம் கரைச்சி கொண்டு வந்து தாரேன்.
அது போன உடனே நெல்லிக்கு ஜூஸ்
ஓ
எனக்கு நெல்லிக்கு ட்ரெஸ் பிடிக்காது, மஞ்சள் தான் பிடிக்கும்.
என்ன ஆளுக்கு ஒரு ஜூஸ் சொல்லி கொண்டிருக்கிறேன். அப்போ மஞ்சள் ஜூஸை ஒரு சா கரைச்சி போட்டு கொண்டு வரேன்.
இல்லைன்னா மஞ்சள் பிடிக்கா.
சரி பரவாயில்ல.
இதுதான் எங்கட எந்த பொழுது. இப்படித்தான் விடிய எழும்பினா இப்படித்தான் விடிய சாப்பாடை செய்துட்டு வீர வழி கெடுத்துட்டு இவர் நிற்கல இவர் கொண்டு விட்டுட்டு தான் கடைக்கு போவார். அப்போ இப்போ வேலாதன்றபடியே படுத்திருக்கிறபடியே பல்லு கொதிக்கின்றபடியே நான் கூட்டி கொண்டு போகிறேன். மற்றதும் வந்த கையோடு இப்போ பாருங்க, வந்து வீடு வாசல் எல்லாம் கூட்டி போட்டு புற திருப்பி டவுனுக்கு போய் சாமான அதுகள் எல்லாத்தையும் வாங்கி கொண்டு வந்துட்டு சாமான் எல்லாம் வாங்கி வந்து சமைச்ச கையோட அப்புறம் ஜூஸுக்கு பன்னெண்டு மணிக்கு பதினொன்றரைக்கு ஜூஸ் கொண்டு போவேன். ஒரு பதினொன்றரை போல் ஜூஸை கொண்டு இவருக்கு கொடுத்து போட்டு பிறகு வந்து திருப்பி எல்லாம் சமையல் எல்லாம் முடிச்சுட்டு லஞ்சு இவருக்கு சாப்பாடை கட்டி போட்டு பிறகு இவர்கிட்ட கொண்டு கொடுத்துட்டு தான் நாங்கள் ஏற்ற போகிறது.
இங்க பாருங்க, எங்களை ஒரு ஆள் பார்த்து கொண்டு இருக்கார் வழி அனுப்புறதுக்கு
திருப்பி எங்களை கா வழியை அமர்த்துறதுக்கு அவர் வழியை அனுப்பி தான் விடுவார் எல்லாரையும்.
வந்து நிற்பார் ஒவ்வொரு நாள்.
ஆளுக்கு
நாங்க ஸ்கூலுக்கு போயிடல.
இதுதான் என்ற பொழுது, இப்படித்தான் என்ற பொழுது போய் கொண்டிருக்கு. சில நேரம் நேப்பியல் தொடர்ச்சியாக சரிமையாக வீடியோ காணிரண்டு. இப்போ தான் கொஞ்சம் உடம்பு உஷாராக வந்து கொண்டிருக்கு. ஆனால் சாப்பாடு பெருசாக எனக்கு நாட்டமே இல்லை. இரவு ஒரு சொட்டு புட்டு சாப்பிட்டுட்டு படுத்தா அந்த சாப்பாடு தான்.
அம்மா நெல்லி கிளாஸ் வரையும்.
ஏன் எங்கோடும் பண்ணுறதுக்கா எங்களோட வீட்டு இப்போ நான் படுத்திருந்தேன்டா வீட்டில் எல்லாமே படுத்த மாதிரி போயிடும்.
ஐயோ அப்பா இல்லைன்னாலும் பரவாயில்ல, அம்மா போகணும்.
ஆ
அம்மா நெல்லி கிளாஸ்க்கா வச்சுட்டு வாங்க.
அப்போ எல்லாம் ஆ சரியா, ஆமாம் நெல்லிக்கிற. அப்போ இப்படித்தான் எங் என்னால் ஏழாவது கூட நான் படுத்திருக்கேன். காரணம்ண்டா பிள்ளைகள்ன்ற இவற்றை அலுவலெல்லாம் நான் பார்த்தே ஆகணும். எனக்கு நிம்மதியாக நித்திர கொள்ளையில அது ஓகே. இதுதான் எங்களுடைய க நாளாந்தம் போகிற பொழுது. இப்படியே தான் எங்களோட உங்களோட பயணம் இப்படித்தான் போய் கொண்டிருக்கு.
ஒவ்வொரு நாளும் விடியல.
இதைத்தான் நாங்கள் காணொலியை எடுத்துருக்கிறோம். இதை பற்றிய கருத்துக்கள் நீங்கள் சொல்ல விரும்பினா கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
சந்தி பாய்
பாய்.
பாய் பாய்.
இவ்வளோ நாளும் அம்மாவுக்கு பாய் சொல்லிட்டு போனோம், இப்போ அப்பாவுக்கு பாய் சொல்லிட்டு போனோம். அதெல்லாம் வீடியோ எடுத்துக்க அதனால் கதை கீழே ஆகிறாங்க. வெள்ளத்துக்கு புதுசாக கொடுத்துருக்கு. கொஞ்சம் நேரம் நிற்கும், ஆ கொஞ்சம் நேரம் தலை ஆளுக்கு நின்றுடும்.
கொழுக்கட்டை வச்சிருக்கேன் வேகத்துல.
போயிட்டு வரேன். பாய்.
பாய்.
ஓ பாய் பாய்.
வருவீங்க மேடம்.
மோனிகா இல்லையண்டா இவன் அழுதுவான். புஷ்கன் அழுதுண்டே இருப்பான் மோனிகா இல்லையண்டா. இந்த மேல் முடிக்க எல்லாத்தையும் க கண்டு வாட்டுக்கு வெட்டி விட்டு கிடக்கு. வாடா அவளுக்கு வாடா வாடா அவள் போட்டாள் வா வா.